அல்லேலூயா. தோத்திரம். நீங்க நம்ம வாசித்த அந்த வேத பகுதியிலேயே ஒரு 5 காரியங்களை அவர் அங்கு அழகா எழுதி வைத்திருக்கிறார். முதல்ல சொல்லுகிறார், முன்னே நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? அந்நியராகவும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களை. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னதாக இருந்த ஒரு அனுபவம். இப்பவும் சொல்றேன், இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊழியர்களும் ரட்சிக்கப்பட்டவர்களா என்று சொன்னால் அது நமக்கு தெரியாது. மூணாறுல இருந்து காலையில் ஒரு பாஸ்டர் எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தார். அது எங்கே உள்ள மெசேஜ்னு தெரியல, ஒரு சின்ன ஆர்டிக்கல். அதில் எழுதியிருந்தது, ஜெபிக்கிற எல்லாரும் ஊழியர்கள் கிடையாது, பிரசங்கிக்கிற எல்லாரும் ஊழியர்கள் கிடையாது, பிசாசு ஓட்டுற எல்லாரும் ஊழியர்கள் கிடையாது, அற்புதம் செய்கிற, வைத்த வலி சுகமாக்குற, நோய்களை சுகமாக்குற எல்லாரும் என்ன செய்யறது கிடையாது, ஊழியர்கள் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே இன்னைக்கு விசுவாசிகளை செய்ய பழகிட்டாங்க. இதெல்லாம் யார் செய்யறா இப்போ? விசுவாசிகளே. 3 நாள் கோர்ஸு, 4 நாள் கோர்ஸு, 5 நாள் கோர்ஸுக்கு போயிட்டு வர்றவனே இதெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிச்சிருதான், விட்டுருதான். இன்னும் அவர் அந்த ஆர்டிக்கல்ல போட்டிருக்கிறாரு, கிறிஸ்தவன் அல்லாதவன் நன்றாய் பிரசங்கிக்கிறான். யாரு? கிறிஸ்தவன் அல்லாதவன் நன்றாய் பிரசங்கிக்கிறான். அதனால நல்லா நீங்க பிரசங்கிக்கிறதுனால ஊழியக்காரன்னு கொஞ்சம் மார்பு தட்டி நீங்க வாழாதீங்க அப்படின்னு அந்த ஆர்டிக்கல்ல போட்டிருந்துச்சு. தோத்திரம், அல்லேலூயா. அப்ப அவர் கடைசி அதை முடியும் போது அதுல ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது, கிறிஸ்துவையும் தேவனுடைய வசனத்தையும் சரியாய் பூமிக்கு தன் மூலமாய் விளங்க பண்ணுகிறவர்கள் மாத்திரம்தான் கிறிஸ்துவுக்கு ஊழியர்கள். அல்லேலூயா. தன் வாழ்க்கையிலே வசனத்தின் ஊடாக இயேசுவை உலகத்துக்கு காண்பிக்கிறவர்கள், அதன்பாடி வாழுகிறவர்கள் மாத்திரம்தான் தேவனுடைய ஊழியர்களை தவிர வேறு எவரும் ஊழியர்கள் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு அந்த ஆர்டிகல்ல இருந்துச்சு. நான் அதை வாசிக்கும் பொழுது நான் கொஞ்சம் யோசித்தேன். அப்போ எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. ஒரு யூடியூப்ல கூட ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். ஒரு பாஸ்டர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு அம்மா ரட்சிக்கப்படுறதுக்காக ஜெபம் பண்ண சொல்லிச்சான். அந்த பாஸ்டர் சொன்னாரா, நானே 34 வருஷம் ஊழியம் செய்கிறேன், நானே ரட்சிக்கப்பட்டு ஒரு மாதம் தான் ஆச்சுன்னாராம்.
ஆமென், ஆமென், ஆமென். அப்போ ஊழியக்காரங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க நினைச்சிடாதீங்க. தோத்திரம். அந்த மாதிரி தவறான எண்ணங்களெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிடுறது ரொம்ப. சரி, இங்க ரட்சிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? சரி, இங்க பாஸ்டர்ஸுங்க இருக்கிறோம், பாஸ்டர்ஸுங்க மனைவி இருக்கிறோம் இல்லையா? இல்லை, நான் உண்மையாவே எல்லா விஷயத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர், எனக்கு இனி ரட்சிப்புன்றதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு ரட்சிப்புன்றது எனக்குள்ள இருக்கு, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் பூரணமா கை வைத்த ரெடியா இருக்கிறீங்க? விசுவாச ரட்சிப்பை பத்தி நான் கேட்கல. அதான் நீங்க இல்ல, அந்த ரட்சிப்பு கடைசி, அந்த ஊழியத்துக்கு ஏற்ற ரட்சிப்பை பத்தி பேசுறேன். இப்ப கடைசி ரட்சிப்பு, நீங்க ரட்சிக்கப்பட்டவன பரலோகம் எடுத்துட்டு போயிருவார், அதுதான் கடைசி ரட்சிப்பு. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நீங்க அனுதினமும் ரட்சிக்கப்படுறீங்க, எப்போ உங்களுடைய ரட்சிப்பு முடியுதோ அப்போ பரலோகம் போயிருவீங்க. அது இல்லை, நீங்க ஊழியத்துக்குள்ள வந்து பரிசுத்தவானா, ஒரு சுவிசேஷகனா, ஒரு மேய்ப்பனா, ஒரு போதகனா, ஒரு அப்போஸ்தலனா, ஒரு தீர்க்கதரிசியா வசனத்தை பிரசங்கிக்கிற நீங்கள் இந்த ஊழியத்தை செய்வதற்கு ஏத்த விதமாய் நீங்கள் வாழும் பொழுதுதான் நீங்கள் ரட்சிப்பை நீங்கள் சுதந்திரிக்க தகுதியானவர்கள். இப்போ இந்த ரட்சிப்பு நம்ம கிட்ட இருக்கா? அதுதான் நான் கேட்கிறேன். நான் போதிக்கிறபடி வாழ்றேன் பாஸ்டர், அப்ப நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். நான் போதிக்கிறபடி என்ன செய்கிறேன்? வாழ்றேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி தைரியமா சொல்றதுக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க? அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க இயேசு அறிக்கை பண்ண, ஞானஸ்நானம் எடுத்தது அதெல்லாம் வரல பாஸ்டர்ஸுங்க. நீங்க நான் போதிக்கிறபடி வாழ்றேன் பாஸ்டர், கர்த்தர் என்கிட்ட காலையில் இதை பிரசங்கம் பண்ண சொல்றாரு, நான் பிரசங்கிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நான் பார்க்கிறேன் அது மாதிரி நான் வாழ்ந்ததுனால இந்த லெட்டர் எனக்கு வந்திருக்கு, நான் அதை ஜனங்களுக்கு வாசிக்க போறேன். அப்ப என்கிட்ட என்ன இருக்கு? வாழ்க்கைக்குரிய ரட்சிப்பு, ஊழியத்துக்குரிய ரட்சிப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ரட்சிப்பு எப்பவும் நமக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்க சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? என்ன வார்த்தை? முன்னே நீங்கள் அந்நியராயும். நீங்க எங்க தான் இருக்கிறீங்க? முன்னாள் மேயரா இருக்கிறீங்க, முன்னாள் எம்எல்ஏவா இருக்கிறீங்க. இப்ப எம்எல்ஏ நீங்க கிடையாது, இப்ப நீங்க கவுன்சிலர் கிடையாது, இப்ப நீங்க ஊழியக்காரங்க கிடையாது. நீங்க முன்னே அந்நியரா இருக்கிறீங்க. அதே மாதிரி இப்பவும் அந்நியரா தான் இருக்கிறீங்க.
ஆமென். பவுல் எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க. முன்னே நீங்கள் அந்நியராயும் நீங்கள் துர்க்கிரியைகளினாலே மனதில் சத்துருக்களாயும். அப்ப முன்னே நாம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இப்போ உங்களுக்குள்ள இந்த வேலை நடக்குதுன்னா நீங்க உங்க ஊழியத்தை வச்சு நீங்கள் பரிசுத்தவான் என்று நீங்கள் உங்களை எடை போடாதீர்கள். நீங்கள் முன்னாள் எம்எல்ஏ தான், முன்னாள் கவுன்சிலர் தான், முன்னாள் கமிட்டி மெம்பர் தான். நீங்க இன்றைக்குரியவர்கள் அல்ல. இப்போ இன்னும் ஆழமா சொல்லியிருக்கேன். இப்போ ரட்சிப்பு நம்மகிட்ட இருக்கா? முன்னேன்ற வார்த்தை நமக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்க இன்னும் என்ன செய்யல? நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லலாம், போதிக்கலாம், சுவிசேஷம் சொல்லலாம், அப்போஸ்தலனா இருக்கலாம், கழுத்துல மாலை போட்டுக்கலாம், நீங்க என்ன கழுதையோ பண்ணிக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதனால நீங்க ஊழியக்காரர்கள் அல்ல. நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களா என்பதே உங்களுக்கு சந்தேகமா இருக்கிறது. முன்னேன்ற வார்த்தை நமக்குள்ள வரக்கூடாதுங்க. அதுதான் அங்க பவுல், நீ முன்னே நீங்கள் அந்நியராயும், நான் முன்னே நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்தது போலவே இப்ப நான் நடந்துக்கிறேன் அப்படின்னா நீங்க ரட்சிக்கப்படலை. ஊழியக்காரர்களா இருந்தாலும் நான் தேவனுடைய தீர்க்க தரிசனமான வெளிப்பாடான வார்த்தையை சொல்லுகிறேன். நீங்கள் முன்னே இருக்கிறது போல இப்ப இருப்பீர்களானால் இந்த ஆண்டிலே நீங்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்ள தவறிவிட்டீர்கள். நல்லா ஆடினாரு, நல்லா பாடினாரு, நல்ல பாட்டு எழுதினாரு, நல்ல சபைகளுக்கு அந்த பாட்டு போச்சு, வாலிபர்களுக்குள்ள அந்த பாட்டு போச்சு, பெரிய பெரிய சபைகளும் அந்த பாடல்களை ஸ்டேஜில் ஆவில நிரம்பி அந்நியவாசியோடு பாடினாங்க. ஆனா பாட்டை எழுதினவர் ரட்சிக்கப்படல. பாட்டை எழுதினவர் ரட்சிக்கப்படல. அவர் சொன்னாரு, நான் மத்தவங்கள போல இல்ல, நான் வால் போஸ்ட் ஓட்டுனேன், நான் சோத்துக்கு கையேந்தினவன், 10 ரூபா கிடைக்காதான்னு யோசித்தவன், அப்படி இப்படி எல்லாம் நான் இருந்தேன், கர்த்தர் என்ன உயர்த்தி இருக்கிறாரு, எல்லா சாட்சி நல்லா இருந்துச்சு, ஆனா ரட்சிப்பு இல்லை. நான் கிராமத்தில் பிறந்தேன், நான் கிராமத்தில் வளர்ந்தேன், பாஸ்டரான, டாக்டரான, ரெவரண்டான, பிஷப் ஆயிட்டேன், இன்னும் அடுத்த கட்டத்துக்கு காத்திருக்கேன், ஆனா என்ன இல்லை, ரட்சிப்பு இல்லை. ஏன்னா நான் முன்னே அந்நியராய் இருந்தது போலவே இப்பொழுதும் நான் அந்நியராய் தேவ சமூகத்தில் வாழுகிறார்கள். இந்த விஷயத்தை சொல்றேன், முன்னால் என்கிற அந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில என்ன செய்யுங்க, அழிச்சிருங்க. ஆமென். முன்னால் என்கிற அந்த கிரியைகளை அழிச்சிருங்க. முன்னால் இருந்தது போல நீங்கள் இப்பவும் வாழுகிறீர்களானால் நீங்க எவ்வளவு பெரிய பிரசங்கியா இருந்தாலும் நீங்கள் ரட்சிப்பு இல்லாத பிரசங்கி தான். ஆமென். இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, இப்போ எத்தனை பேர்கிட்ட ரட்சிப்பு இருக்கு? எப்படியே சொல்லிக்கிட்டே போனா ரட்சிப்புக்கும் நமக்கும் என்ன இல்லை?
எங்க போய் நிக்குது? எங்க போய் நிக்குது? நேற்று அங்கே பிரசங்கம் ஒரு உதாரணம் சொன்னேன். ஆடி காரில் 3 ஜீரோ போட்டிருப்பான். ஆடி கார் பார்த்துருக்கீங்களா? ஆடி காரில் எத்தனை ஜீரோ போட்டிருப்பான்? 3 ஜீரோ போட்டிருப்பான். ஆனால் அது 50 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, 2 கோடி, 3 கோடி. அது 3 கோடி ரூபா இருந்தாலும் அது என்னதான்? 3 ஜீரோ தான். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய ஊழியர்கள் எல்லாரும் கோடிக்கணக்காக வச்சிருக்கான், பிஷப்பா இருக்கான், ரெவரண்டா இருக்கான், ஸ்தாபன தலைவராக இருக்கிறான். ஆனால் ஆடி காரில் போட்ட ஜீரோவாக தான் இருக்கான். No use. ஆண்டவர்கிட்ட நீங்க பேசினாலோ பழகினாலோ வசனத்தோடு அவர்கிட்ட சஞ்சரித்து அவர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணினாலோ அவர் சொல்ற வார்த்தையெல்லாம் நினைச்சு பார்த்தா இந்த உலகத்துக்கு இயேசு இன்னொரு முறை வர வேண்டிய கட்டாயம் இருக்குமோன்னு மனது அங்கலாய்க்கிறது. ஆமென். 3, 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த கொரோனா காலத்துக்கு முன்னாடி நம்முடைய ஸ்தாபன தலைவர்களுடைய பறைசாற்றுதல் எல்லாம் எப்படி இருந்தது? எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? இந்தியாவில் இருந்து வரும். ரெண்டாவது எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? தமிழ்நாட்டில் இருந்து வரும். மூணாவது எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? தென் மாவட்டங்களில் இருந்து வரும். நாலாவது எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? சென்னையை மையமாய் வைத்து வரும். இப்போ ஒரு பயலும் சொல்ல மாட்டேங்க, எல்லாம் கூவம் ஆறாயிடுச்சு. இப்ப இந்தியாவிலேருந்து எழுப்புதல் வர போறதில்லை, தமிழ்நாட்டிலேருந்து எழுப்புதல் வர போறதில்லை, தென் மாவட்டத்திலிருந்து எழுப்புதல் வர போறதில்லை, சென்னையை மையமாய் வச்சு எழுப்புதல். நான் எப்பவுமே இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எழுப்புதல் உங்க இருதயத்திலிருந்து வரும். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆமென். அதனால முன்னே என்கிற ஒரு வார்த்தையை உங்க வாழ்க்கையில உங்க ஊழியக்காரர்களாகிய நீங்கள் அதை ஊழியக்காரிகள் அழித்து போடுங்கள். அதனால்தான் பவுல் அழகா எழுதுறாரு, முன்னே நீங்கள் அந்நியராயும், ஆமென், துர்க்கிரியைகளினாலே மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களை. ஆமென். இன்னைக்கு ஊழியக்காரங்க துர்க்கிரியைகளை தயவு செய்து நடப்பிக்காதீங்க. துர்க்கிரியைகளை தயவு செய்து நடப்பிக்கவே, நீங்க துர்க்கிரியைகளை நடப்பித்து ஒரு சபை கட்டணுன்ற அவசியம் இல்லை. நீங்க துர்க்கிரியைகளை நடப்பித்து நீங்க செல்வந்தர்களா மாறணுன்ற அவசியம் இல்லை. நீங்க துர்க்கிரியைகளை செய்து ஒரு ஊழியத்தை ஸ்தாபிக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்லாம் தேவன் போடலை, அந்த மாதிரி அவர் எதிர்பார்க்கல. துர்க்கிரியைகளே வேண்டாம். யாக்கோபு எழுதுகிறார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லாதது இல்லாதது என்று சொல்லி முடித்து விடுங்களேன். ஆமென். இப்ப முன்னே இருந்த அனுபவத்தை அழித்து விடுங்கள். இந்த வருஷ முடிவில் முன்னே நான் எப்படி இருந்தேங்க?
அந்நியராயிருந்தேன். நான் பிரசங்கம் பண்ணேன், அந்த பிரசங்கத்துக்கு நான் என்னவா இருந்தேன்? அந்நியரா இருந்தேன். ஆராதனை நடத்தினேன், ஆராதனைக்கு நான் அந்நியராயிருந்தேன். நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், ஆனா அந்த தீர்க்க தரிசனத்துக்கு நான் என்னவா இருந்தேன்? பாடல் எழுதினேன், பாடலுக்கு நான் யாரா இருந்தேன்? அந்நியரா இருந்தேன். மற்றவங்களுக்கு புத்தி சொன்னேன், அந்த புத்திக்கு நான் என்னவா இருந்தேன்? அந்நியரா இருக்கிறீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்படலை. தைரியமா சொல்றேன், நீங்க 50 வருஷம் சீனியர் பாஸ்டரா இருந்தா கூட நீங்க முன்னே மாதிரி அந்நியரா இன்னும் வாழ்றீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்பட்டு ஆக வேண்டும். ஆமென், ஆமென். ரட்சிக்கப்பட்டா அடுத்த கட்டத்தில் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்க முன்னேன்ற அந்த அனுபவத்தை அளிக்கும் போது அவர் என்ன எதிர்பார்க்கிறார், அவர் மனதில் என்ன நினைக்கிறார்ன்றதை அடுத்தது சொல்றாரு. என்ன எழுதுறாரு? சத்துருக்களாயும் இருந்த உங்களை பரிசுத்தராகவும். சரி, நீங்க சத்துருக்களா இருந்த உங்களை பரிசுத்தரா பார்க்க விரும்புறாராம். அந்நியரா இருந்த உங்களை பரிசுத்தரா பார்க்க விரும்ப. ஒரு ஊழியக்காரர்களை, ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, தேவனுடைய ஊழியர்களாய் ஊழியக்காரிகளாய் இருந்தாலும் சரி, முன்னே என்கிற அந்த அனுபவத்தை நீங்கள் அளிக்கும் போது நீங்கள் பரிசுத்தராக தேவனுக்கு தென்பட ஆரம்பிப்பீர்கள். ஆமென். இப்ப நீங்க பரிசுத்தரா தென்படுறீங்களா? தேவன் உங்களை பார்த்தா இவர் பரிசுத்தவான்னு யாராவது சொல்றது எதுவா வாழ்றீங்களா? அப்ப நல்லா கவனிங்க, முன்னேன்ற அனுபவத்தை நீங்க அளித்தாதான் உங்களை தேவன் தன் இரத்தத்தினாலே கழுவி உங்களை பரிசுத்தராய் பார்க்க முடியும். முன்னேன்ற ஒரு அனுபவம் இல்லைன்னா உங்களை கர்த்தர் பரிசுத்தரா பார்க்கவே முடியாது. நீங்க வேணா பரிசுத்தவான்னு சொல்லிக் கொள்ளலாம், தேவன் பரிசுத்தர் என்று சொல்ல முடியாது. ஆனா இங்க சொல்றாராக, நீங்கள் பரிசுத்தராயும். அப்ப நாம பரிசுத்தரா அவர் நம்மளை பார்க்க விரும்புகிறார். ஐயா, அவர்கிட்ட இருக்கிற பரிசுத்தம் அவருக்கு போதாதா? வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற பரிசுத்தம் எனக்கு வேணும்னு கேட்கிறார். அல்லேலூயா, ஆமென். நான் உன்னை ரத்தத்தினால கழுவி என் வசனத்துக்குள்ள ஊழியத்துல வைக்கும் போது நீ பரிசுத்தமா வாழ்ற பாத்தியா, அதுதான் நான் சிநேகிக்கிற பரிசுத்தம். ஆமென். நான் சிநேகிக்கிறேன். சரி, உங்ககிட்ட பரிசுத்தம் இருக்கு, போதாதா? போதாது. ஆமென். என்கிட்ட இருக்கிற பரிசுத்தம் எனக்கு போதும்னு சொல்லல, நான் உனக்கு கொடுத்தனே ஒரு பரிசுத்தம், அதை அங்க நான் பார்க்க விரும்புகிறேன், உன்னை பரிசுத்தனாய் பார்க்க விரும்புகிறேன். வருகிற வருஷம் தயவு செய்து சொல்றேன், பரிசுத்தமா வாழ முடிவு எடுத்துருங்க. இல்லைன்னா வர்ற ஆண்டு பல ஊழியங்கள் வெளியே வரும். அதற்கு பெந்தெகோஸ்து ஊழியர்கள் பலியாக இப்பவுமே நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க. இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டா நீங்க பிழைச்சிங்க. ஆமென். இல்லைன்னா உங்களுக்கும் எனக்கும் கூட அதே நிலைமை தான் வரும். நாம மிகுந்த கவனமாக இருந்து கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தரான ஒரு ஜீவிதம், பரிசுத்தராக நான் உங்களை பார்க்க விரும்புகிறேன்னு சொன்னார் இல்லையா? முடிந்த வரைக்கும் பரிசுத்தமா வாழ பிரயாசப்படுங்க.